ஹாய் நண்பர்களே, இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவுங்க. சுக்காம்பட்டின்ற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் தடமுங்க. மண் தடமே பொது தடம், முப்பது அடி தடமுங்க. நல்ல ஒரு அருமையான பாதுகாப்பான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. வீடுங்கள்லாம் நிறையா இருக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி, நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி. இப்போ பார்க்க போகிற இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா பத்து ஏக்கருங்க. பத்து ஏக்கரு மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குங்க. இடம் எடுத்து ரெடி பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா செம்மண் பூமி தாங்க. நல்ல ஒரு மணல் பூமி, நல்ல ஒரு அருமையான இடமுங்க. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஏக்கர் பன்னிரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இது இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான இடம் தாங்க. சமக்கமான இடம், நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான இடமும் கூட. தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.